அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க. இந்த ஆவணி மாதத்தில் கடக ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், இல்லை அவங்க தொழில் வியாபாரம், இதிலெல்லாம் வந்து எப்படி இந்த மாதம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆவணி மாதம் பொறுத்தளவில் கடகராசிக்கு ஒரு அமோகமான பலன்களை தான் கொடுக்க இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது இல்லைங்களா? சூரியனினுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் வந்து ஆரம்பமாகுது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகுது. அப்போது இது ஒரு விசேஷமான அமைப்பு தான். அப்படி இருக்கையில் குரு வந்து மிதுனத்துலையும் சனி பகவான் மீனத்திலையும் சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி மாறி இருக்க போகுது. இந்த இந்த சூழ்நிலையில் வந்து கன்னியில் வந்து செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான விசேஷம்தான். புதனில் குருவும் செவ்வாயும் அமைஞ்சிருக்கு. கடகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை வந்து குரு பார்க்கறதுனால ஒரு நல்ல மாற்றங்களை தருங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறந்திருக்கு. இந்த ஆவணி மாதத்தில் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அற்புதமான பலன்கள் தாங்க. கடகராசிக்காரங்களுக்கு அதிக அளவிலான முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். செவ்வாய் மாதம் முழுவதுமே மூன்றாம் மாதத்தில் இருக்கிறாரு. அதனால் உங்களின் ராஜ யோகாதிபதி ஜீவனாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு என அனைத்து விதமான விஷயங்கள்லையுமே வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதுவரைக்கும் இல்லாத வகையிலான முன்னேற்றங்களை வந்து இனி உங்களுடைய தொழிலில் காணக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை, முகத்தில் வந்து ஒரு தேஜஸ் உண்டாகக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. காசு பண வரவுகளுக்கு எந்தவித குறையுமே உங்கள்கிட்ட வந்து இருக்காது. பொருளாதாரத்தை பொறுத்தளவு நல்ல முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது. இரண்டாம் இடத்துல ஆவணி மாதம் முழுவதுமே சூரியன் வந்து தனாதிபதி ஆட்சியாக இருக்கிறது.
ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் இடத்துல ராஜ யோகாதிபதி கிரகமான செவ்வாய் மூன்றாம் இடத்துல மாதம் முழுவதும் இருக்கிறது வந்து பண வரவுகளுக்கு வந்து உங்களுக்கு தடையே இல்லாத நிலை வந்து உண்டாகுங்க. வேலை, தொழில், வியாபாரத்தில் இனி அற்புதமாக இருக்கும். அடுத்தடுத்து வெற்றிகள் வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வேலைகள் கிடைக்கும். வேலை போனாலுமே கூட புதிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைரியமாக வந்து ஒரு தொழிலை தொடங்குறதுக்கான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். இல்லை உங்களோட தொழிலை மாற்றணும், புதிய பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணணும், புதிய வியாபாரத்தை தொடங்கணும் அப்படின்னா ஏற்கனவே போட்டியாக இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாமே ஒழியும் காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். உங்களுக்கு போட்டின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து தொழிலில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமே வரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஜீவன அமைப்புகளில் வலிமையான நல்ல அமைப்புகள் ஏற்படக்கூடிய சுப மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க போகுது. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சூழல் உண்டாகும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரி சண்டை சச்சரவாகவே இருந்திருப்பீங்க. பிரிந்து வாழ் வாழ்கிறவங்க, இல்லை விவாகரத்தில் இருந்தவங்க, இல்லை விவாகரத்துக்காக காத்திருந்தவங்க, இவங்க அனைவருமே வந்து பிள்ளைகளை நினச்சி எதிர்காலத்தை நினச்சி மீண்டும் ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. ஆசிரியர்களை பொறுத்தளவில், வழக்கறிஞர்களை பொறுத்தளவில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவங்க தொலைபேசியில் பேசி பேசி வாடிக்கையாளர்களை பிடிக்கக்கூடியவர் அனைவருக்கும் இந்த மாதத்திலிருந்து அதிக வருமானம் வருங்க. குடும்பத்தை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவியினுடைய உறவு நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை இவர்தான் என உறுதி செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். மாற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் வீண் அலைச்சல், காரிய தடை இதெல்லாம் வந்து உங்களுக்கு அகலக்கூடிய மாதமாக இருக்கும். அலைச்சல் ஏற்பட்டாலுமே கூட எடுத்த முயற்சி எல்லாமே கைகூடும். தேவையான வசதிகள் உண்டாகும். பணவரத்து வந்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நிலை வரும். உடல் சோர்வும் மனக்குழப்பமும் நீங்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். வங்கியில் இருப்பு கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதி அடைவீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். செயல் வந்து ரொம்பவே நீங்கள் செய்யக்கூடிய செயல் வந்து ரொம்ப சிறப்பாகவும் திறமையாகவும் செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் கிடைக்கப்பெறுவீங்க. அதிகாரம் செய்யும் பதவிகள் வந்து உங்களை தேடி வரப்போகுது. குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. ஆன்மீக எண்ணம் வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய பொருட்களின் மீது கவனம் தேவைங்க. ஏன்னா எது வேணாலும் திருடு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சாதுரியமான செயல்களால் லாபம் உண்டாகும். பெண்களுக்கு வந்து இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்க பெறுங்க. இடமாற்றம் கூட உங்களுக்கு சில நேரத்தில் ஏற்படலாம்.
கலைத்துறையினரை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க. எதுலேயுமே சாதகமான பலன் உங்களுக்கு இருக்குது. பயணங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மன திருப்தியுடன் வந்து ஒரு பணியை வந்து நீங்கள் செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக வந்து மற்றவர்களுடைய மதிப்பு கூடும். அரசியல் துறையில் இருக்கவங்களை பொறுத்த அளவில் மனக்கவலை குறையும். எல்லா வகையிலையுமே சாதகமான பலன் கிடைக்க பெறப்போகுது. திடீர் செலவு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். எந்த காரியத்தையுமே யோசித்து செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. மாணவர்களை பொறுத்தளவில் வீண் விவாதங்களை தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி படிச்சிங்க அப்படின்னா படிப்பில் நல்ல முன்னேற்றம் வருங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் எவருக்குமே உங்கள் பேரில் வந்து பணம் வாங்கி தர வேணாம். மேலும் அவசியமான பயணங்களையே மேற்கொள்ளணும். புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேலே நம்ப வேண்டாங்க. பொது காரியங்களில் ஈடுபட மனம் விழையும். சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த அளவில் புதிய வீடு, மனை இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து இதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் அந்யோன்யமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் முதி அதிகமாக முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் எதிர்பார்த்திருந்த பணி இடமாற்றம் இதெல்லாம் உங்களை வந்து தேடி வரப்போகுது. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக வந்து தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள்லாம் வந்து உண்டாகும். அவர்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உங்கள் மூலியமாக யாருக்கும் பணம் வாங்கி தராதீங்க. அவசியமான பயணங்களை மட்டும் மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத பயணத்தை மேற்கொள்ள வேணாம். அது வீண் அலைச்சலை உண்டாக்கும். புதிய நண்பர்களை வந்து ஓரளவுக்கு மேலே நம்பாதீங்க. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் போய் ஈடுபடாதீங்க. சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான மனக்குழப்பத்தை வந்து நீக்கும். ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கான உதவி பெறும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, திங்கள், வியாழன். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ஐந்து, ஆறு, ஏழு. இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.